விஜய் படமே நல்லா இருந்தாலும் ஒன்றரை மாசம் கேட்டுருக்கீங்க அதனால விஜய் வந்து ஒரு மாசு தனி மாசு என்னுடைய வயசுக்கு என்னுடைய அனுபவத்துக்கு நான் சினிமா ஃபீல்டு நான் ஃபார்ட்டி டூ இயர்ஸ் இருந்திருக்கேன் நல்லா சம்பாரிச்சு விஜயால தான் விஜய் படம் போட்டால் நாங்கள் ஒரு டார்கெட் பண்ணிவிடுவோம் அஜித்னா ஒரு படம் நல்லா இருக்குதான்னு முதல்ல பார்ப்போம் தலையுது தலையுது நல்லா இருந்தால் ஓகே விஸ்வாச படம்லாம் நல்லா சம்பாரிச்சு

இன்னும் பத்து வருஷம் போட்டு அவர் வந்தாருனா கூட விஜய் ஜனங்க விற்கும் எனக்கு சின்ன பசங்க என் பேரன் சொல்கிறான் பா ஓட்டு போடும்போது விஜய்க்கு போடு விஜயா தவறு யாருக்கும் போடக்கூடாது நான் இப்போ விஜய்க்குனாலும் நம்ம எங்கே இது வரைக்கும் போட்டிருக்கோம் சினிமாவில் சந்திச்சுக்கிறேன் நல்லா சம்பாதிச்சேன் விஜயால் வந்து நான் குறவே சொல்லவே மாட்டேங்க அவர் பேச பார்க்கணுன்னா வயசான கெழுவி கூட சினிமாவில் வந்து நிற்பாங்க லேடிஸ் ரொம்ப விரும்புவாங்க விஜய் படத்தை அந்த மாதிரி விஜய்க்குன்றது ஒரு மாசு தனிங்க எல்லாரும் கம்பேர் பண்ண முடியாது இந்த பிரச்சனையை வந்து அவரோட கேரியர் ஒரு பிளாக் மார்க்கா இருக்கும் மக்கள் மீண்டும் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இப்போ வந்துங்க அவர் இந்த பிரச்சனை வந்த தான் அவர் அதிகமான ஒரு பற்றுக்கு போயிட்டார் இது வந்தது அவருக்கு தாங்க நல்லது அவர் ஜனங்க செத்துட்டாங்க அது ஒரு வருத்தம் நான் கூட தான் வருத்தப்படுறேன் அது எந்த ரூபத்தில் நடந்ததோ ஆனால் அதுக்கு பிறகு ஜனங்க ஃபுல்லாக மாசு பார்த்தீங்கன்னா விஜய் பண்ணலைன்ற மாதிரி தான் ஜனங்க மத்தியில் பரவி இருக்குது நல்ல ஊராச்சு அவர் படத்துல எல்லாரும் காப்பாத்துற ஊராச்சு சினிமாவில் பண்ற ஒரு போய் அவரு போய் நல்ல மனுஷன் அவர் சொந்த பணத்தில் ஜெயிச்சு வர பார்க்குறாரு டொனேஷன் வாங்காத அப்படியே பண்ண மனுஷன் போய் சார் வர வச்சு சாவடிப்பாரா அதனால் விஜய் மேலே எந்த ஜனங்களும் நானே கூட சொல்ல மாட்டேங்க ஸோ மக்கள் அவரை இன்னும் ஒரு நட்சத்திரமா பார்க்குறாங்களா இல்லை ஒரு தலைவரா பார்ப்பாங்களா யாருங்க அவர் பன்முக தன்மையோட பார்ப்பாங்க எந்த முறையிலையும் பார்ப்பாங்க அவர் அரசியலுக்கு வந்தாலும் Vende aí,